நன்றி, வணக்கங்க. Valarmathi Murugesan பேசுகிறேங்க. இது மாமல்லபுரம் சிற்பக்கலைங்க. அந்த ஒரே பாறையில் வந்து ஒரு இது ரூமில் வந்து நிறையா சிற்பம் வந்து அப்படியே அந்த காலத்து சிற்பங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதில் உங்கள் கூட ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். Valarmathi Murugesan. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் போட்டுருங்க. நன்றிங்க. இது மாமல்லபுரம். ஆமாங்க, 5 இது ஒன்றா இருக்குங்க அந்த இடங்க இது.
நீ மறைச்சிக்கிட்ட பாப்பாவை.
மாமல்லபுரம். இது இரண்டாவது முறையாக அவங்களுக்கு ஒரு வீடியோ.
வாடா.